இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
ஆன்மீக செய்திகளை சொல்கிற போது அதில் சில அறிவியல் செய்திகளும் இருக்குன்னு சொன்னால் பல பேர் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க, மறுக்கிறாங்க. இதெல்லாம் எப்படிங்க அறிவியல் இருந்திருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லைங்க. இப்போ ஆண்டாளுடைய பாட்டில் ரெண்டு பாட்டில் இருக்கக்கூடிய செய்தியை பார்த்தீங்கன்னா மழை பெய்யுதுங்கிற விஷயத்தை சொல்கிறோம். எப்படி மழை பெய்யுது அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு நம்ம சேட்டலைட் மூலமாக சொல்கிறோம், காற்றழுத்த தாழ்வு இது ஏற்பட்டிருக்கு, அதனால மழை வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்கிறோம். இதை ஆண்டாள் தன்னுடைய நாலாவது பாட்டில் சொல்கிறாங்க. அதாவது சூரிய வெப்பத்தால் கடல் நீர் ஆவியாக மாறி மேகமாக மாறி மலைகளால் தடுக்கப்பட்டு மின்னல் அடிக்க இடி இடிக்க சாரலாக மழை பெய்கிறது. இதுதாங்க. இதை தான் பாட்டில் அப்படியே எடுத்து சொல்கிறாங்க. அது என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னா, மேகத்தை பார்த்து நீ என்ன பண்ணு, திருமாலின் கருத்த மேனி போல நீ உன்னை மாற்றிக்கோ, பிறகு என்ன செய்ய, கடல் நீரை உறிஞ்சி எடுத்துக்கோ, எடுத்துகிட்டு போய் மழை பெய்கிறப்ப என்ன செய்ய, அவன் கையில் இருக்கக்கூடிய சக்கரம் இருக்குல்ல, அப்படி சுற்றுற மாதிரி அப்படி மின்னலாக அடி, அவன் கையில் வலம்புரின்னு ஒரு சங்கம் இருக்கும், அந்த சங்கம் மார்ப்பது போல் நீ இடி இடிக்கணும். அவன் கையில் வில்லு வச்சிருப்பான், அந்த வில்லுலேருந்து வரக்கூடிய அம்பு மாதிரி மழை பெய்யணும், அதில் நாங்கள் நீராடணும் அப்படின்னு பாடுறாங்க. ஆழிமலை அண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகர்ந்து கொண்டு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியாம் நின்ற பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து. என் நண்பர் சுஜாதாட்ட சிவாஜி படம் வந்தப்ப அதிருதில்லைன்னு ஒரு வார்த்தை அப்படியே தமிழ்நாட்டை உழுப்புச்சு. அதுக்கு வசனம் எழுதினவர் அவர் தான் எழுதியிருந்தார். நான் சுஜாதாட்ட கேட்டேன், இந்த அதிருதில்லைங்கிற வார்த்தை திருப்பாவையில் இருக்கே, ஆண்டாள் பாடின வரிதானே அப்படின்னு கேட்டேன் நான். அவர் சிரிச்சுட்டு, ஆமா அது என்ன நம்ம முன்னோர் வரி தானே, எடுத்துக்கிட்டானே, நம்முடைய சொத்து தானே அப்படின்னாரு. பார்த்தீங்களா, இந்த நூற்றாண்டில் அதிருதில்லைன்னு ஒரு வார்த்தையை எட்டாம் நூற்றாண்டில் ஆண்டாள் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த அதிர்ந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி அதிர்ந்து மழை பெய்யணுங்கிறாங்க. இப்போ மழை தோன்றுகிற காட்சியை விஞ்ஞான ரீதியாக சொன்ன பாட்டு எதுங்க? இன்னொரு பாட்டு இருக்கு, ஆச்சரியமான பாட்டு என்னன்னா, மார்கழி மாதத்தில் மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐந்து நாள் ஆறு நாட்களுக்கு வியாழ கிரகம் கண்ணில் தெரியுமா. வியாழ கிரகம் கண்ணில் தெரிகிற காலம் எதுன்னா அதிகாலை நாலு மணியா. பிறகு அது மறைஞ்சிருமா, மறைஞ்ச பிறகு விடிவெள்ளி தோன்றுமா. இதை ஆண்டாள் தன்னுடைய பாட்டில் பதிவு பண்ணுறாங்க. நினச்சி பாருங்க, பதினாலாம் நூற்றாண்டில் தான் நமக்கு வந்து கலீலியோ டெலஸ்கோப்பை கண்டுபிடிக்கிறார். அப்போத்தான் நம்ம வந்து விண்வெளி மண்டலத்தினுடைய விஷயங்கள் எல்லாம் படிக்கிறோம். ஆனால் இந்த பாட்டில் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இது என்ன? புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கிளந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வியாழம்ங்கிறது வியாழ கிரகம் கண்ணுக்கு தெரிகிற காலம் மார்கழி மாதத்தில் ஒரு நாளாம். இவர் ஒரு வாரம் சேர்ந்தாப்புல தெரியுமா, பிறகு அதை கண்டுபிடிக்க முடியாதான். இதை வைத்து கொண்டு தான் எட்டாம் நூற்றாண்டாக ஆண்டாள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. இப்போ பாருங்க, அறிவியல் செய்திகளையும் கொண்டதாக இது அமைகிறது ரொம்ப ஆச்சரியங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, மாபலி சக்கரவர்த்திகிட்ட போய் மூன்றடி மண் கேட்டு அவன் தர்றேன்னு சொல்லிட்டு தர முடியாமல் போனபோது ஒரு அடியால் ஆகாயத்திலேருந்து பிரபஞ்சத்திலேருந்து மூணாவது அடி எங்கே வைக்கன்னு கேட்டோன்னே என் தலையில் வைக்கின்னு சொன்னால் அப்படி தலையில் வச்சாருமாங்க. அவன் தர முடியாத மூணு அடியை ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்தில் தர்றாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி ஒரு அடி. அதே மாதிரி அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி ஒரு பாட்டில் ரெண்டாவது அடி. இன்னொரு பாட்டில் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்து. பார்த்தீங்களா, அவன் தர முடியாத மூணு அடியை நான் தர்றேன் அப்படின்னு ஆண்டாள் தர்றாங்க. மூணு இடத்துல தாங்க உலகளந்த பெருமாளுக்கு கோயில் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் திருக்கோவிலூரில் இருக்குது, அதே மாதிரி சிதம்பரத்தில் இருக்குது, காஞ்சிபுரத்தில் இருக்குது உலகளந்த பெருமாளுடைய கோயில். அப்போ மூன்று இடத்துல இருக்குது. மூணு அடியை கொடுத்தவ ஆண்டாள் தான். அறிவியல் மட்டும் இல்லைங்க, ஆனந்த களிப்பும் இந்த திருப்பாவையில் இருக்குதுங்க. படிச்சு பாருங்க.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.